என்ன மாத்திரை? உப்பு மாத்திரையா?
உப்பு நோயாளி ஹைப்பர் டென்ஷன்
அது யார்? தீன் சார்.
வந்து கிடைக்கிறதில்ல.
இல்லை, எந்த மாத்திரை கிடைக்கல?
குறிப்பாக உப்பு மாத்திரை, உப்பு மாத்திரை,
இல்லை இல்லை இல்லை, எங்கே எந்த மாத்திரை எங்கே கிடைக்கலங்க?
உப்பு மாத்திரை செங்கல்பட்டு ஹாஸ்பிட்டலில் சால்ட், உப்பு உப்பு நோயாளி ஹைப்பர் டென்ஷன்
என்ன மாத்திரை? உப்பு மாத்திரையா? அது யார்? தீன் சார்.
அரசு.
அது மாதிரி எங்கேயுமே எங்கே யாருக்கு கிடைக்கலங்க சொல்லுங்கள்.
கிடைக்கிறதில்ல
இல்லாத செய்தியை ஒரு பூதாகரமாக ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க.
சார்.
இல்லை, எங்கே மாத்திரை எது உங்களுக்கு கிடைக்கலையா?
சார், எனக்கே கிடைக்கல சார்.
எப்போ வந்து கேட்டீங்க?
நோட்டு இருக்குது என்கிட்ட, காமிட்டுங்களா?
கொடுங்க கொடுங்க. எப்போ யார் கொடுக்கல கொடுங்க, சொல்லுங்கள்.
நோட்டுக்கு மாத்திரை கிடைக்கலன்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை, கே கேட்குறவங்க உடனே கொடுக்க சொல்கிறேன், கொடுங்க. அது மாதிரி உங்களுக்கு கிடைக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. எல்லா மருந்தும் இருக்குது. இல்லைனாலும் உடனடியாக வாங்கி கொடுக்கறதுக்கான அந்த வசதியும் இங்கே இருக்குது. அது மாதிரி மாத்திரை கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி இவ்வளோ பெரிய மருத்துவ கட்டமைப்பில் ஒரு போலியான செய்தியை சொல்லி நீங்கள் அது நியூஸ் ஆக்கிறதுக்கு பார்க்காதீங்க.
போலியான செய்தி இல்லை சார், ஃபேக்ட் உண்மை தான்.
அதான் அதான் கொடுங்க, எங்கே கொடுங்க, என்றைக்கு வந்து கேட்டீங்க, யார் கொடுக்கல சொல்லுங்கன்றேன்.
செங்கல்பட்டுக்கு ஐயா, செங்கல்பட்டுக்கு.
நடவடிக்கை எடுக்கிறோன்னு சொல்கிறேன், சொல்லுங்கள். யார் கொடுக்கல, என்னைக்கு கொடுக்கல சொல்லுங்கள்.